கோயம்புத்தூர் நம்பர், ஒரு எல்பிஜி என்டாஸோட பைக்கு. நீங்கள் எக்ஸல் நீங்கள் ஷோரூமில் வண்டி எடுத்தீங்கன்னா எவ்வளோ வரும்? நாற்பத்தெட்டாயிரம் ஐம்பதாயிரம் வரும். நாற்பத்தெட்டாயிரம் இந்த வண்டி கொடுத்தலாம். ஒரு ஓட்டி பழருக்கு ஏற்ற வண்டி, வச்சு ஓட்டுறதுக்கு நல்ல வண்டி, ஒரு எல்பிஜியோட நம்ம கொடுக்குறோம். நாற்பத்தெட்டாயிரம் வண்டி எங்கேயும் தர மாட்டாங்க. கொடுக்குற வண்டியும் பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு இந்த வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபா கிஃப்ட் வச்சிருக்கு தீ தைப்பொங்கலை புக் பண்ணுறவங்களுக்கு. என்னுடைய வர்ற மக்கள் அனைவருமே என்னுடைய சொந்த பந்தங்கள் தான். அதனால் ஒரு ஏழை மக்களுக்கு கார் சேரணும், எல்லார் வீட்டில் ஏழை வீட்டில் கார் நிற்கணும் அப்படின்னு நோக்கத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கமெண்ட் எதுக்கு பண்ணுறீங்க? நேராக ஃபோன் பண்ணி கேளுங்க, என்ன எப்படி இருக்குன்னு கேளுங்க. இல்லை விலை ஜாஸ்தியாக இருக்கு, நேராக ஃபோன் பண்ணி கேளுங்க. இதில் என்ன இருக்குது, நான் இங்கே தானே இருக்கேன், வாங்க நேரில் பேசிக்கலாம், தப்பு கிடையாது. சொன்னதை செய்யும் ஐஸ்வர்யம் கார்ஸ். முடிஞ்ச அளவுக்கு கொடுக்குற வண்டியும் பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்துங்க. நேரில் வந்து மிஸ் பண்ணி மிஸ் பண்ணிட வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே வந்து ஓட்டி பாருங்க. வண்டியில் நூறுரூவா, வெறும் நூறுரூவா செலவு கிடையாது. மைலேஜுக்காகவே கொண்டு எக்ஸ்டென்ட் நல்லா விரும்புவாங்க. இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனரு வண்டி, அவ்வளோ டீசல் வண்டி. லோன் பார்த்தீங்கன்னா லோன் உங்கள் ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்துச்சுன்னா ஃபுல் லோன் வாங்கி தருவேன் இந்த வண்டிக்கு. தைப்பொங்கலுக்கு புக் பண்ணுறவங்களுக்கு ஐயாயிரம் ரூபா கிஃப்ட் வவுச்சர் இருக்குது இந்த வண்டிக்கு. எந்த வண்டி நீங்கள் எடுத்தாலுமே தைப்பொங்கலுக்கு ஆஃபராக கிஃப்ட் வவுச்சர் இருக்குது தைப்பொங்கல் புக் பண்ணுறவங்களுக்கு. ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடு ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர், டிஎன் முப்பது சேலம் நம்பர் பாருங்கள். நீ கொடுக்குற காசு ஒவ்வொரு காசுமே வேறு சிந்தி வாங்கின காசு காசு ஏன்னா வண்டி எடுக்கிற வண்டி உங்கள் வண்டி அடுத்து, அதனால் அந்த வண்டியை நீ தரமாக பாதுகாத்து வச்சுக்கோங்க. வண்டி கொடுக்குற வண்டியும் பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் கிலோ நிசானில் பெட்ரோல் வேரியன்ட் வண்டி, திருப்பூர் நம்பர், ஒரு ஓனரு. போடுற விலையை பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஃபில்டர் பண்ணி தான் போடுவேன், பெரிய வித்தியாசத்தில் பண்ண மாட்டேன். அப்படியே நான் பண்ணுற மாதிரி இருந்தாலும் வெளியூர் இல்லை ரொம்ப லாங்லேருந்து வந்திருக்கீங்க அப்படின்னா என்னுடைய கமிஷனை ஒரு கமிஷனை விட்டு கொடுத்து தான் நான் பண்ணுவேன். அண்ணா வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஐஸ்வர்யம் கார்ஸ், அம்மாபாளையம், திருப்பூர். நம்ம லொக்கேஷன் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவினாசி ரோட்டில் அம்மாபாளையம் பஸ் ஸ்டாப்பில் நூறு மீட்டரில் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. எல்லாருமே குவாலிட்டி கேட்டுறாங்க, ஒரு தரமான குவாலிட்டி கொண்டு வந்துருங்க பாருங்க. அதாவது ஷோரூமில் எப்படி இருக்குமோ அதை காட்டிலும் டபுள் மடங்கு இருக்கும், அந்தளவுக்கு வண்டி கொண்டு வந்துருக்கோம் பாருங்கள். இந்த வண்டி பாருங்கள், ரெண்டாயிரம் மாடலு, மூணு ஓனர், எஃப்சி கரண்ட்டு இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை. வண்டி அந்தளவுக்கு கேரளாவில் கொடுத்து வண்டி ஃபுல் ஆல்ட்ரு. அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா செலவு பண்ணியிருக்காங்க. நாலுமே புது டயரு, அலாய் வீலு, சீட்டு கவரை பாருங்க உள்ள seat cover, door door pad, power window, roof A C, R X model. Side படிக்கட்டுலேருந்து பூரா புட்டோசரு, அலாய் வீலு, இந்த மாதிரி தரமாக யாரும் செலவு பண்ண முடியாது. பாருங்கள் சீட்டு கவர்லாம் பாருங்கள், அவ்வளோ ஒரிஜினாலிட்டி அங்கே வரும். அவ்வளோ தரமாக கேரளாவில் கொடுத்து பாலக்காட்டில் கொடுத்து அதுக்கு பில்லுமே கொண்டு வச்சுருக்கேன் பாருங்கள். தரமாக ஒரு தரமான குவாலிஸு ஆர்எக்ஸு.
சீட்டுக்கார டோர் பேடு செட்டு செட்டு பார்த்தீங்கன்னா டச் செட் செட்டே பதினாறாயிரம் ரூபா. இந்த வண்டி செலவு பண்ண காசை காசை பாருங்கள், அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா இப்போ செலவு பண்ணியிருக்காங்க. செலவு பண்ண காசு மட்டும் காசு மட்டும் ஆயில் சர்வீஸ் எல்லாமே ரெடி பண்ணி தான் வந்திருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அவங்க செலவு பண்ண காசு மட்டும் தான் கேட்குறாங்க. அஞ்சு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் கேட்குறாங்க. இதுவுமே சின்ன பிக் நெக்ஸ்ட் பண்ணுவோம். இந்த மாதிரி வண்டி யாருமே ஆர்டர் பண்ணியிருக்க மாட்டாங்க. குவாலிட்டி விரும்புகிறவங்க, ஆர்டர் பண்ண விரும்புகிறவங்க இந்த வண்டி எடுத்துக்கலாம். பில்லோட கொடுத்துருவோம். பக்கா பில்லோட வந்திருக்குது வண்டி. வேலை பார்த்ததே பார்த்தீங்கன்னா தேதி பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஒன்றாவது மாதம் வேலை பார்த்துருக்காங்க. கரெக்டாக அது கொண்ட பிள்ளை எல்லாம் என்னென்ன மாற்றிருக்காங்க எல்லாமே பில்லு, இன்ஜின் ஆயிலேருந்து எல்லா பில்லுமே வந்துடும் வண்டி. அதுக்கப்புறம் ஓட்டல. இந்த மாதிரி வண்டி நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. ஒரு குவாலிட்டி வந்து தரமான வண்டி, ஆர்எக்ஸ் குவாலிட்டி விரும்புகிறவங்க அவங்க மட்டும்தான் இந்த வண்டியை பார்க்கலாம். ஏன் விலை ஜாஸ்தி அப்படின்னு நினைக்க வேண்டாம். அந்தளவுக்கு செலவு பண்ணி வச்சுருக்காங்க வண்டியை. வெறும் ஒரு ரூபா வெறும் நூறுரூவா செலவு கிடையாது அந்த வண்டியில். அலாய்விலேருந்து நாலு டயரும் புது டயர் போட்டிருப்பாங்க. அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். சீட்டு கவர்லேருந்து ரொம்ப ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் கோட் பண்ணுறோம். இதுவுமே பிக்சர் கிடையாது, சின்ன நெக்ஸ்ட் தான். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. நேரில் வந்து வண்டியை ஓட்டி பாருங்கள், என்ன குறைன்னு சொல்லுங்கள். கஸ்டமர் விஷயம், கஸ்டமர் வண்டி தான். சொன்னதை செய்யும் ஐஸ்வர்யம் கார்ஸ். முடிஞ்ச அளவுக்கு கொடுக்குற வண்டியும் பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்துங்க. நேரில் வந்து பாருங்கள். குவாலிட்டி எங்கேயுமே கிடைக்காது. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் பார்க்குறாங்களோ மிஸ் பண்ணிட வேண்டாம். அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அந்தளவுக்கு குவாலிட்டி பண்ணி வச்சுருப்பாங்க வண்டியை. லைட்டு செட்டிங்லேருந்து எல்லாமே இருக்கும் பாருங்கள். பூராமே லைட் செட்டிங்லேருந்து எல்லாமே இருக்கும். அதில் நாலு பவர் விண்டோ வந்துடும். ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு பவர் விண்டோ. முடிஞ்ச அளவுக்கு இந்த வண்டியை மிஸ் பண்ணி மிஸ் பண்ணிட வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே வந்து ஓட்டி பாருங்கள். வண்டியில் நூறுரூவா வெறும் நூறுரூவா செலவு கிடையாது. அதை கூட பில்லு ஐயா அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் செலவு பண்ணியிருக்காங்க. அது கூட பில்லு பாருங்க. வண்டியோட அடக்கம் ஏழு அறுபது ஆகுது. ஆனால் அவங்க செலவு பண்ண காசு மட்டும் தான் கேட்குறாங்க. கம்பல்சரி முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். வாங்க அடுத்த வண்டி பார்த்தலாம். நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸில் அடுத்து பார்க்க போகிற வண்டியை பார்த்தீங்கன்னா ஹூண்டாயில் எக்ஸென்ட். அதாவது ஒரு மைலேஜுக்காகவே இந்த வண்டிக்கு இருக்குது. மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தேழு வரைக்கும் கிடைக்கும் இந்த மைலேஜ். மைலேஜுக்காகவே ஹூண்டாய் எக்ஸென்ட் எல்லாம் விரும்புவாங்க. இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனரு வண்டி. அவ்வளோ டீசல் வண்டி, லைவ் எஃப்சி லைவில் இருக்கும். இன்சூரன்ஸ் மட்டும் இருக்காது. Colour white colour. இந்த வண்டி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அஞ்சு அஞ்சே கால் வரைக்கும் போயிட்டு இருக்கு. குறைஞ்ச எங்கே வேணால் பாருங்கள். எக்ஸென்ட் நீ ரெண்டாயிரத்தி பதினாலே நாலு லட்ச ரூபாய்க்கு விற்கிது. இது பதினேழு.
Diesel variant set touch screen set பாருங்கள். செட்டே பார்த்தீங்கன்னா பதினாயிரரூவா பூரா set touch screen set, interior பூரா அருமையாக இருக்கும். ஒரு டீசல் வேரியண்ட் வண்டி. ஒரு எக்ஸென்ட் பூரா மைலேஜுக்காக தான் இன்றைக்கி விரும்புகிறாங்க எல்லாருமே. எக்ஸென்ட் வந்து மைலேஜ் இருபத்தஞ்சி இருபத்தாறு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக விரும்புகிறாங்க. கலர் ஒயிட் கலரு, நாலு டயரும் பாருங்கள் ஒரு ஒரு முக்கால் கண்டிஷனில் இருக்கும். வண்டி அருமையாக இருக்கும். இந்த வண்டி இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சரை வரைக்கும் போகுது மார்க்கெட்டில். லோன் பார்த்தீங்கன்னா லோன் உங்கள் ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்துச்சுன்னா ஃபுல் லோன் வாங்கி தருவேன் இந்த வண்டிக்கு. நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் கோட் பண்ணுறோம். இதுவுமே உங்களுடைய ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்துச்சுன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் லோன் வாங்கி தரேன். ஏதோ சிவில் எல்லாமே இல்லாமல் இருந்துச்சுன்னா நம்ம ஐஸ்வர்யங்கார் சொன்னதை செய்யும் ஐஸ்வர்யங்கார். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தை தைப்பொங்கல் ஆஃபர் இருக்குது பார்த்தீங்களா? தைப்பொங்கலுக்கு புக் பண்ணுறவங்களுக்கு ஐயாயிரம் ரூபா கிப்ட் வவுச்சர் இருக்குது இந்த வண்டிக்கு. எந்த வண்டி நீங்கள் எடுத்தாலுமே தைப்பொங்கலுக்கு ஆஃபராக கிப்ட் வவுச்சர் இருக்குது. தைப்பொங்கல் புக் பண்ணுறவங்களுக்கு ஆஃபர் வந்து கிப்ட் வவுச்சர் இருக்குது. அதே மாதிரி கொடுக்குற வண்டியும் பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க, விசிட் பண்ணி பாருங்கள், வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க அடுத்த வண்டி பார்த்துடலாம். நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸில் அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடு ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர், டிஎன் முப்பது சேலம் நம்பர் பாருங்கள். ஒரு சில்வர் கலர் வண்டி, வண்டி குவாலிட்டியாக இருக்கும். இன்றைக்கி பூரா ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் நல்ல மார்க்கெட்டில் போயிட்டு இருக்கு. வண்டி ஒரிஜினல் சீட் கவர்லேயே இருக்கும், கவர் போடணும் மேலே. ஏசி ரெண்டு பவர் ஏசி பவர் ஸ்டேரிங்கு ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர். இந்த வண்டி எடுத்தால் செலவு இருக்கா அப்படின்னு கேட்குறீங்களா? கம்பல்சரி எந்த வண்டி எடுத்தாலுமே ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்குள்ள செலவு கம்பல்சரி இருக்கும். நம்ம செலவுலேன்னு சொல்ல மாட்டோம், ஏன்னா எடுத்து நீங்கள் எடுத்து ஒரு செலவு பண்ணி தான் ஆகணும். கம்பல்சரி கம்பல்சரி ஒரு பத்தாயிரம் செலவு கம்பல்சரி இருக்கும். ஒரு ஆயில் சர்வீஸ், ஒரு அலாயம் மட்டும் டயர் கம்மியாக இருக்கும், ஏசி க ஏசி கூலிங் கம்மியாக இருக்கும், ஏதோ ஒரு செலவு இருக்கும். ஒரு பத்தாயிரம் மைண்டில் வச்சுக்கோங்க. வெளியூர் வெளியூர்லேருந்து வர்றீங்களா செலவு இல்லை அப்படின்னு சொல்லவே மாட்டோம். முடிஞ்ச அளவுக்கு செலவு பண்ணிக்கங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற காசு ஒவ்வொரு காசுமே வேறு சிந்தி வாங்கின காசு காசு. ஏன்னா வண்டி எடுக்கிற வண்டி உங்கள் வண்டி அடுத்து, அதனால் அந்த வண்டியை நீ தரமாக பாதுகாத்து வச்சுக்கோங்க. வண்டி தரமாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர், மூணு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் கேட்குறேன். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. சின்ன நெகசூலம் பண்ண, பெரிய நெகசூல் பண்ண மாட்டோம். ஏன்னா நான் பண்ணுறதே வந்து ஃபில்ட்ரு பண்ணி நம்ம கொடுக்குறோம். ஏன்னா வந்து ஆர்குமெண்ட்டுக்கு பண்ண வேண்டாம். அவங்க வீட்டில் இருந்துட்டு மூணு மூணு இருபத்தெட்டு போட்டிருக்காரு, போனால் ரெண்டு எண்பது கேட்கலாம் அப்படின்றது தயவுசெய்து வர வேணாம். ஏன்னா போடுற விலையே வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவு ஃபில்ட்ரு பண்ணி தான் கொடுக்குறோம்.
ஐஸ்வர்யம் கார்ஸ்னாலே சொன்னதை செய்யும் ஐஸ்வர்யம் கார்ஸ். ஒரு ஏழை மக்களுக்காக உருவாக்கப்பட்ட நிறுவனம் தான் ஸ்ரீ ஐஸ்வர்யம் கார்ஸ். அதனால் உங்களுக்கு மக்களுக்காகவே நான் இருக்கேன், தப்பு இல்லை. உங்களுக்கு என்ன தேவையோ என்கிட்ட கேளுங்க. கமாண்டு தயவுசெய்து கமாண்ட் பண்ண வேணாம், நேரில் ஃபோன் பண்ணி கேளுங்க. கீழே நம்பர் கொடுத்துருப்பேன், ஃபோன் பண்ணி கேளுங்க. அதே மாதிரி பெரிய நெகசல் பண்ண மாட்டேன். மூணு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் கோட் பண்ணி சின்ன நெகசல் பண்ணி தருவேன். கொடுக்குற வண்டியும் பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்சளவுக்கு நேரில் வாங்க. அடுத்த வண்டி போயிடலாம். நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸில் அடுத்து பார்க்க போகிற வண்டியை பாருங்கள். ஒரு தரமான வண்டி, மைக்ரோ நிசானில் பெட்ரோல் வேரியன்ட் வண்டி, திருப்பூர் நம்பர், ஒரு ஓனர். வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும் பாருங்கள். A C, power steering, power window வந்துடும். அலாவில் வராது. நார்மல் மாடல், எக்ஸிவி மாடலு, ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டி. நாலு டயருமே புது டயர் போட்டுருப்பாங்க பாருங்கள். எல்லாருமே ஐ பட்ஜெட் எடுத்தாங்க, ஏன் லோ பட்ஜெட்டாக போகிறீங்கன்னு கேட்டாங்க. ஏர் பேக் டைப்பு, ரெண்டு ஏர் பேக் வந்துடும் பாருங்க. ஏர் பேக் வந்துடும். Micra Nissan Micra company, seat cover இன்டீரியரும் நல்லாயிருக்கும். ரெண்டு ஏர் பேக் வந்துடும் பாருங்க. இங்கே ஒரு ஏர் பேக்கு, அங்கே ஒரு ஏர் பேக் வந்துடும் பாருங்க. ஒரு air bag type, top end variant, A C, power steering, power window, button start. Button start வராது, பட்டன் ஸ்டார்ட் இல்லது. இன்டீரியர்லாம் பாருங்கள், ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். எக்ஸிவி மாடலு, மைக்ரோவில் எக்ஸிவி, நாலு டயருமே நியூ பிராண்டு. இந்த வண்டி நீங்கள் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நாலே முக்கால், நாலு எண்பது அந்த ரேட்டில் போய்கிட்டு இருக்கு. லோன் பார்த்தீங்கன்னா லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா உங்கள் ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்துச்சுன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா, மூணு அறுபது லோன் வாங்கலாம். அதுக்கு இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோட் பண்ணுறேன். இதுவுமே பிக்சர் கிடையாது. சின்ன நெகசிபிள் பண்ணலாம், பெரிய நெகசிபிள் கிடையாது. நாலு முப்பத்தெட்டு போட்டிருக்காங்க, போனால் ஒரு மூணு எண்பது கேட்கலாம் அப்படின்றது தயவுசெய்து யாரும் வர வேணாம். ஏன்னா நான் போடுற விலையை பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஃபில்டர் பண்ணி தான் போடுவேன், பெரிய வித்தியாசத்தில் பண்ண மாட்டேன். அப்படியே நான் பண்ணுற மாதிரி இருந்தாலும் வெளியூர் இல்லை ரொம்ப லாங்லேருந்து வந்திருக்கீங்க அப்படின்னா என்னுடைய கமிஷனை ஒரு கமிஷனை விட்டு கொடுத்து தான் நான் பண்ணுவேன். ஒரு பக்கம் கமிஷனை நான் டீசலோ பெட்ரோலோ ஏதாவது பண்ணி விடுவேன். அதுதான் பண்ண முடியுமே தவிர நீங்கள் வந்து போனால் ரொம்ப குறைச்சி பேசலாம் அப்படின்றது தயவுசெய்து வர வேணாம். ஏன்னா நான் போடுற விலையை அந்த மாதிரி தான் போடுவேன். ஐஸ்வர்யம் கார்ஸை பொறுத்தளவுக்கு ஏழை மக்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு நிறுவனம் தான் ஐஸ்வர்யம் கார்ஸு. மக்களுக்காகவே எல்லாமே பண்ணுறோம். என்ன என்னென்னமோ பண்ணணுமோ அதையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அத்தனை ஆஃபருமே இருக்குது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தைப்பொங்கலுக்கு ஒரு கிஃப்ட் வவுச்சராக ஐயாயிரரூவா கிஃப்ட் வவுச்சர் தைப்பொங்கல் போனஸு அப்படின்ற மாதிரி, போனஸ் இல்லை அன்பளிப்பு, அதாவது நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸாக நம்ம கொடுக்குறோம். அது மக்களுக்கு அது ஐஸ்வர்யம் இது அதாவது வண்டியில் வந்து எடுத்து கொடுப்பாங்க அப்படிலாம் கிடையாது. நம்முடைய ஐஸ்வர்யம் காசுடைய கமிஷன் காசாக ஒரு மக்களுக்காக செய்வோம் அப்படின்னு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கொடுக்குற வண்டியும் பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி சொன்னதை செய்யும் ஐஸ்வர்யம் கார்ஸ். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. தரமான வண்டி, இந்த ட்ரிப் காட்டின வண்டி போகிறோம், தரமான வண்டியை காட்டியிருக்கோம். ஆனால் இதுக்கு முன்னாடி லோ பட்ஜெட் காட்டணும். ஏன்னா தைப்பொங்கல் வரதுனால எல்லாருமே கொஞ்சம் ஹை பட்ஜெட் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காகவே ஹை பட்ஜெட் கொண்டு வந்திருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. நம்மகிட்ட எடுக்கிற வண்டி செலவு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கம்பல்சரி அஞ்சு ரூபா டு பத்தாயிரம் செலவு கம்பல்சரி இருக்கும். செலவு இல்லைன்னு சொல்ல மாட்டேன். எடுத்தேன்னா நீங்கள் போடுற ஒவ்வொரு ஒவ்வொரு பொருளுமே ஒரு ஒரு ரூபாயுமே வெறும் சிந்தி வாங்கின காசு. வாங்குற உங்கள் பொருளை நீங்கள் பாதுகாத்துக்குங்க. அதுக்காக தான் நான் செலவு பண்ண சொல்கிறேன். ஒரு ஆயில் சர்வீஸ் ஒரு அலையம் மட்டும் பார்த்துட்டிங்கன்னா அது பொருள் உங்கள் பொருள். ஏன்னா எல்லாருமே சொல்லுவாங்க வண்டி நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க.
அது வேண்டாம். நல்லாவே இருந்தாலும் உங்கள் கண்ட்ரோலுக்கு வண்டி வரணும்னா நீங்கள் ஆயில் சர்வீஸ் ஒரு ஆலயம் கம்பல்சரி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு மன திருப்தி, நம்பி எங்கே வேணாலும் நீ போகலாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பத்தாயிரம் செலவு பண்ணி எடுக்கிற வண்டியை எந்த எங்கே எடுத்தாலும் எங்கே வேணாலும் நீ வண்டி எடுங்க, எடுக்கிற வண்டியை ஒரு பத்தாயிரம் செலவு பண்ணி வச்சுங்க. ஏன்னா அது உங்கள் பொருள். அதனால் முடிஞ்ச சேர்த்து பண்ணி வச்சுங்க. வாங்க அடுத்த வண்டியை பார்த்துலாம். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் ஹண்ட்ரடு, அதாவது தொண்ணூற்றி மூணு நாலு மாடலு வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ஒரு ஓட்டி பழகிறதுக்கு ஏற்ற வண்டி. எல்லோரும் ஓட்டி பழக வண்டிக்கான்னு கேட்டாங்க. அவங்களுக்காக இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு எல்பிஜி என்டாஸோட எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை, அதாவது எஃப்சி இன்சூரன்ஸ் கிடையாது. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாதிரி இருக்கும். வண்டி அந்தளவுக்கு இன்ஜின் குவாலிட்டி அவ்வளோவா இருக்கும். வண்டி ஊட்டியில் ஓடிக்கும் இந்த வண்டி அந்தளவுக்கு குவாலிட்டியாக. ஒரு கோயம்புத்தூர் நம்பர், ஒரு எல்பிஜி என்டாஸோட இந்தியில பாருங்கள் அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு எல்பிஜி என்டாஸு. இந்த வண்டி நம்ம பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு ஓட்டி பழகிறதுக்கு ஏற்ற வண்டி. ஒரு பைக்கு வாங்குற காசுக்கு நம்ம வண்டி தரோம். ஒரு பைக்கு நீங்கள் எக்ஸல் நீங்கள் ஷோரூமில் வண்டி எடுத்தீங்கன்னா எவ்வளோ ஒரு நாற்பத்தெட்டாயிரம் ஐம்பதாயிரம் வரும். நாற்பத்தெட்டாயிரம் இந்த வண்டி கொடுத்தலாம். ஒரு ஓட்டி பழகிறதுக்கு ஏற்ற வண்டி, வச்சு ஓட்டுறதுக்கு நல்ல வண்டி, ஒரு எல்பிஜியோட நம்ம கொடுக்குறோம். நாற்பத்தெட்டாயிரம் வண்டி எங்கேயும் தர மாட்டாங்க, நம்ம கொடுக்குறோம். வண்டி அந்தளவுக்கு இருக்குது. ஒருத்தருக்கும் வந்து ஓட்டி பாருங்கள். ஓட்டி பார்த்து ஐஸ்வர்யம் காசை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு கொடுக்குற வண்டியும் பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும். ஐஸ்வர்யம் காசு ஒரு ஏழை மக்களுக்காக உருவாக்கப்பட்ட நிறுவனம். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்காகவே வந்து வாங்க, நேரில் வாங்க. பெரிய லாஸ் பண்ண மாட்டேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா ஐயாயிரரூவா கிஃப்ட் வச்சிருக்கு. தீ தைப்பொங்கலை புக் பண்ணுறவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்துருங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த அப்டேட் நீங்கள் பார்க்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு பண்ணாதவங்க பண்ணி வச்சுருங்க. ஏன்னா எல்லோரும் கேட்குறீங்க எந்த சேனல் நான் பார்க்குறது அப்படின்னு கேட்குறீங்க. ஃபஸ்ட்டு டைம் பார்க்கும்போது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் அடுத்தது நோட்டிஃபிகேஷன் வரும், பார்த்துக்கலாம். வாங்க அடுத்த வண்டி பார்த்துக்கலாம். நம்ம ஐஸ்வர்யம் காசில் அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா நானோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மூணு ஓனர், கோயம்புத்தூர் நம்பரு, டிஎன் முப்பத்தெட்டு, A C power steering power window, ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். வண்டி ஒரு சில்வர் கலர் வண்டி அருமையாக இருக்கும். டேமேஜ்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இடத்துல டேமேஜ் இருக்கும் பாருங்கள்.
எல்லாம் சின்ன சின்ன இருக்க தான் செய்யும். அதாவது நம்ம இப்போ நம்ம கொடுக்குற வண்டி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன செலவு இருக்க தான் செய்யும். நம்ம வந்து எல்லாமே நம்ம பொருள் நல்ல பொருள்னு சொல்ல மாட்டேன். அடுத்த கன்சல்டிங்க்கு நம்ம கன்சல்டிங் பார்த்தீங்கன்னா எல்லா வண்டிக்குமே பத்தாயிரம் இருபதாயிரம் டிஃபரன்ஸ் கம்பல்சரி இருக்கும். ஏன்னா நம்ம அந்தளவுக்கு தான் ஃபில்டர் பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா நம்ம சம்பாதிக்கணும்னு ஆசை நோக்கம் கிடையாது. என்னுடைய நோக்கம் பூரா நான் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போனாலும் சம்பளம் எனக்கு கிடைக்குமே, அந்த சம்பளம் கிடைச்சாலும் போதும். அந்த அளவுக்கு நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். எல்லா செலவும் போய் எனக்கு சம்பளம் கிடைச்சா போதும். பெருசாக சம்பாதிக்கணும் ஆசை நமக்கு இல்லை. மக்கள் எல்லா மக்களுமே என்னுடைய மக்கள் அண்ணன் தம்பி சித்தப்பா சித்தி அது அந்த மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். எல்லா என்னுடைய வர்ற மக்கள் அனைவருமே என்னுடைய சொந்த பந்தங்கள் தான். அதனால் ஒரு ஏழை மக்களுக்கு கார் சேரணும், எல்லார் வீட்டில் ஏழை வீட்டில் கார் நிற்கணும் அப்படின்னு நோக்கத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு நம்ம எடுக்கிற வண்டிக்கு அடுத்த கம்பெனி அடுத்த கன்சல்டிங் நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக தான் இருக்கும், விலையும் பெஸ்ட்டாக இருக்கும். தயவு செய்து யாரும் கமாண்ட் பண்ண வேண்டாம். நேரில் வாங்க, இல்லாட்டி கால் பண்ணி பேசுங்க. ஏன்னா கமாண்ட் பண்ணுறதுல உங்களுக்கு என்ன கிடைக்குது, என்ன உங்களுக்கு விலை தெரியும், உங்களுக்கு எதுவுமே தெரியாது. கமாண்ட் பண்ணிட்டு உங்கள்கிட்ட போகலாம். கமாண்ட் எதுக்கு பண்ணுறீங்க? நேராக ஃபோன் பண்ணி கேளுங்க, என்ன எப்படி இருக்குன்னு கேளுங்க. இல்லை விலை ஜாஸ்தியாக இருக்கு, நேராக ஃபோன் பண்ணி கேளுங்க, இதில் என்ன இருக்குது, நான் இங்கே தானே இருக்கேன், வாங்க நேரில் பேசிக்கலாம், தப்பு கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டாயிரம் கோட் பண்ணுறேன். இது சின்ன நெகோசியேட் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. சொன்னதை செய்யும் ஐஸ்வர்யம் கார்ஸ். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.